ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எனக்கு கொடுத்ததான AJ power ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, அன்பின் வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 13வது இறை வார்த்தை. கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் இறங்கியிருந்தார். கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கியிருந்தார். ஆம், அது தற்செயலாக நடந்ததல்ல. தாயின் கருவிலே முன்குறிக்கப்பட்டு கர்த்தருடைய தீர்க்கதரிசி அனுப்பி கர்த்தருடைய நாமத்தினாலே அபிஷேகம் பண்ணின போது இது நடந்தது பார்க்கிறோம். அப்பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரன் நடுவிலே அபிஷேகம் செய்தார். ஆம், அது முதற்கொண்டு தாவீதின் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கியிருந்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். சகோதரன் நடுவில் தனக்கு முன்னதாக சகோதரர்கள் இருக்கிறார்கள். இவன் கடைசி நபர். உங்கள் குடும்பத்தில் எல்லாத்தோடையும் நான் கடைசி, என் வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதம் கூட இல்லைன்னு நினைக்கிங்களா? கவலைப்படாதீங்க. நீங்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தம்பி, என் அன்பு தங்கச்சி, எனக்கு அருமையான தாயே தகப்பனே, தாவீதை குறித்து வேதத்திலே வாசிக்கிறோம். சொந்த தகப்பனால் மறக்கப்பட்டவன், சொந்த சகோதரனால் மறக்கப்பட்டவர். தீர்க்கதரிசியாகிய சாமுவேலிடத்தில் இன்னும் ஒரு குமாரன் இருக்கிறான் என்று சொல்லவில்லை ஈசாய் என்னும் தகப்பன். அந்த தகப்பன் கூட மறந்துட்டார். ஆனால் தெய்வம் மறக்கலை. இந்த சாமுவேல் பெற்ற பிள்ளைகளிடத்துல தாவீதுன்னு ஒரு மனிதனுக்காக பெரிய தீர்க்கதரிசி அனுப்புகிறார் அவன் வீட்டிற்கு. உங்கள் இல்லத்திற்கும் அருள்நாதர் இயேசு வருகிறார். அவர் யோனாவிலும் பெரியவர், உங்களை ஆசீர்வதிக்க, உங்களை அபிஷேகம் செய்ய. ஆம், எனக்கு அருமையானவர், தாவீது மீது கர்த்தருடைய ஆவியானவர் தங்கியிருந்தார், இறங்கியிருந்தார். ஆம், இன்றைக்கு நாம் சபையிலே பாடும் பொழுதும் ஜனத்தோடு இணைந்து ஜெபிக்கும் போதும் நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிற வேளையிலே அபிஷேகத்தோடு இருக்கிறோம். மற்ற வேளையில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு, ஏதோ ஒரு பாரம் வந்துட்டுனா உடனே என்ன செய்கிறோம்? விழுந்துடுறோம். அந்த அபிஷேகம் எங்கே? கர்த்தர் கொடுத்த அபிஷேகம் எங்கே? பெந்தெகோஸ்தே நாளிலே பீட்டர் யோவானுக்கு, பேதுரு யோவானுக்கு கொடுத்த அந்த அபிஷேகம் அவர்கள் ஆயுள் முழுதும் அபிஷேகம் நடத்தினது. பாதி வழியிலே சந்தித்த சவுலுக்கு தேவன் கொடுத்த அந்த அனனியாவை கொண்டு கொடுத்த அந்த அபிஷேகம் அவன் வாழ்க்கை முழுதும் அற்புதங்களை செய்ய முடியாய் கடந்து வந்தது. உங்கள் வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் எப்படிப்பட்டதான அபிஷேகம் இருக்கிறது? நான் அபிஷேகத்தோடு பாடுகிறேன், ஜனக்கூட்டத்தின் மத்தியிலே நல்ல கைதட்டி ஆராதிக்கிற, அந்நிய பாஷையில் நிரம்புற, நல்லா தீர்க்க தரிசனம் சொல்கிற தரிசனங்களை பார்க்கிறேன். சரி, மற்ற நேரம் ஏதோ பிரச்சனை வரும்போது, ஏதோ பாரம் வரும்போது, ஏதோ வியாதி வரும்போது அப்படி அல்ல. வேதம் சொல்கிற அபிஷேகத்தால் நுகங்கள் முறிந்து போகும். உங்கள் மேலே வச்ச அபிஷேகம் உங்கள் மேலே இருக்கிற எல்லா நுகத்தையும் முறித்து விடுகிற அபிஷேகம். ஆகவே தான் தாவீது மீது இருந்த அந்த அபிஷேகம் தான் கோலியாத்தை வீழ்த்தும்படியாய் எதிர்த்து நின்றது. உங்களுக்குள் இருக்கிற அபிஷேகம், உங்கள் மேல் இருக்கிற உங்கள் சிரசு மேல் ஊற்றப்பட்ட அந்த பரிசுத்தாவின் வல்லமையான அபிஷேகம் உங்கள் குடும்பத்தை நடத்த போதுமானது. உங்கள் குடும்பம் முழுவதையும் ஆசீர்வதிக்க போதுமானது. உங்கள் குடும்பத்தையும் உங்களை கொண்டு மற்றவர்களையும் ஆசீர்வதிக்க அந்த விலையேறப்பட்ட அபிஷேகம் வெளிப்படும். கலங்காதிருங்கள் எனக்கு அருமையானவர்களே. தாவீதின் மீது இருந்த அதே அபிஷேகம், அதே ஆண்டவருடைய அபிஷேகம் இந்த புதிய ஏற்பாட்டு நாட்களிலும் இந்த கிருபையின் நாட்களிலும் உங்கள் மேலும் என் மேலும் நிரம்பி வழிகிறது. தாவீது சொல்கிறான், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அந்த அபிஷேகத்தினால் அது நிரம்புகிறது. உங்கள் வாழ்க்கையும் நிரம்பி வழிய போகிறது. கடன் பாரங்களெல்லாம் மாறி செழுமை நிரம்ப போகிறது. இந்த அபிஷேகம் நிரம்ப போகிறது. ஜெப அக்கினி நிரம்ப போகிறது. விண்ணப்பத்தின் அக்கினி நிரம்ப போகிறது. விண்ணப்பத்தின் ஆவியில நிரம்ப போகிறீர்கள். மன்றாட்டின் ஆவியில நிரம்ப போகிறீர்கள். திருச்சபைக்கா தேசத்திற்காக ஜெபிக்கின்ற ஒரு தேவ பிள்ளையாய் அந்த அபிஷேகம் உங்களை நடத்தப் போகிறது. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, எந்த நாளிலும் கர்த்தர் மேலிருந்த அதே பரிசுத்த ஆவியானவர் என் மேலும் எங்கள் மேலும் இருக்கிறார் என்பதை உறுதிப்படுத்தினேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜனத்தின் மேலும் அந்த பரிசுத்த ஆவியானவர் அக்கினியாய் வெளிப்படும். அவர் குடும்பத்திற்கு எல்லா குறைகளும் மாறும்படியாய் தகப்பனே, இந்த அபிஷேகத்தால் நுகங்கள் முறியப்படட்டும். அற்புதம் செய்து மகிழ பண்ணும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.